எனது பணியிடம் பாதுகாப்பானதா? ஊழியர் குழாமிற்குரிய LGBTIQ சமூகத்தவரில் பலருக்கு தமது உரிமைகள் என்ன, அவை மீறப்பட்டால் அதற்கெதிராக எத்தகைய நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்பது தொடர்பில் போதிய அறிவில்லாமல் இருக்கின்றார்கள். ஒரு ஆய்விற்கமைய LGBTIQ சமூகத்தின் பதிலளித்தவர்களில் 42 சதவீதமானோர் பணியிடத்தில் தாம் எதிர்கொள்ளக்கூடிய களங்கம் மற்றும் பாகுபாடு காரணமாக தமது பாலியல் நாட்டம், பாலின அடையாளம், பாலின வெளிப்பாடு மற்றும் பாலின பண்புகள் SOGIESC ஆகியவற்றை வெளிப்படுத்த பயந்துள்ளார்கள். பதிலளித்தவர்களில் 58 சதவீதமானோர் வாய்மொழி மூலம் துன்புறுத்தலை எதிர்கொண்டிருந்தனர். 31 சதவீதமானோர் பாலியல் துன்புறுத்தல்களை அனுபவித்துள்ளனர். பணியிடத்தில் இடம்பெறும் குற்றங்கள் பல்வேறு வகையில் இடம்பெறலாம். நிறுவனம் ஒன்றில் ஊழியர்கள் செய்யும் அனைத்து செயற்பாடுகளையும் மனிதவள பிரிவினரால் கண்காணிக்க இயலாது. ஆகையால் நீங்கள் அது தொடர்பாக அறிந்திருப்பது முக்கியமாகும். துன்புறுத்தல் செய்தல். சில நிறுவனங்கள் தமது நிறுவன ஊழியர்கள் செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவை உள்ளிட்ட நெறிமுறை கொள்கைகளை வைத்திருக்கலாம். தயாரிப்பதற்கான கொள்கையை கொண்டிருக்க வேண்டும். இதில் துன்புறுத்தல்களுக்குள் உடல் ரீதியான, வாய் வார்த்தை மூலமான, காணப்படத்தக்க அல்லது உள ரீதியான துன்புறுத்தல்கள் அடங்கப்பட வேண்டும். உதாரணமாக, வாய் வார்த்தை மூலம் துன்புறுத்தல் என்பது ஒரு ஊழியர் பணியிடத்தில் தூஷண வார்த்தைகளையும் தமாஷான நையாண்டி வார்த்தைகளை பேசுவதற்கு விருப்பம் உள்ளவராக இருக்கலாம். அதே நேரம் மற்றொரு ஊழியருக்கு இது அருவருக்கத்தக்க பிடிக்காத ஒன்றாக இருக்கலாம். தாக்குதல் செய்தல். பணியிடத்தில் எவராவது உங்களை தாக்க அல்லது உங்களை காயப்படுத்த முற்படுவதை நீங்கள் உணர்ந்தால் அல்லது அதனை காணும் பட்சத்தில் அந்த செயற்பாடு இருந்தால் அது தாக்குதல் எனப்படும். உதாரணமாக, ஏ என்பவர் தன்பாலிப்பின வெறுப்பாளர், பி தன்பாலிப்பினர். எனவே ஏ என்பவருக்கு பி மீது வெறுப்பு அதிகம். எனவே பி என்பவர் ஏயை பார்க்கும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஏ என்பவர் பியை தாக்கப் போவதாக கூறுவதும் தாக்குவதற்கு ஏதாவது பொருளை கையாளுவதுமாய் இருக்கின்றார். பி என்பவர் கட்டாயம் தாக்கத்துக்குள்ளாகவோ காயப்படவோ தேவையில்லை. எனினும் ஏ என்பவர் இக்குற்றத்தை விளைவித்தவர் ஆகிறார். குற்றவியல் பலாத்காரம். குற்றவியல் பலாத்காரம் எனப்படுவது எவரையாவது வேண்டுமென்று உள்நோக்கத்தோடு மற்றவரை காயப்படுத்த, தொந்தரவு செய்ய அல்லது பயமுறுத்த பலாத்காரமாக வன்முறையை பயன்படுத்துதல் ஆகும். உதாரணமாக, அலுவலகத்திற்குள் ஏ என்ற நபர் நடந்து செல்கையில் பி என்பவர் வேண்டுமென்று ஏ நடக்கும் பாதைக்கு குறுக்காக தனது காலை நீட்டுகின்றார். அதன்போது ஏ தடுமாறி விழக்கூடும் அல்லது ஏயை காயப்படுத்தும் நோக்கில் மேசை மீதுள்ள கடதாசி பண்டலை கொண்டு பி அவர் மீது வீசக்கூடும். இவ்விரண்டு சந்தர்ப்பங்களிலும் பி குற்றவியல் பலாத்காரத்தையே செய்கின்றார். காயம் ஏற்படுத்துதல்.
ஏதாவது நபர் விரும்பியோ திட்டமிட்டோ இன்னொரு நபருக்கு வேதனையை, பலவீனத்தை ஏற்படுத்தும் போதோ அல்லது நோயை பரப்பும் போதோ அது குற்றமாக கருதப்படுகின்றது. உதாரணமாக, ஏ என்பவர் அடிமட்டம் கொண்டு பியை தாக்கி வேதனைப்படுத்துகின்றார். ஏ என்பவர் பியிற்கு வலிக்கவில்லை என நினைத்து அதனை செய்தாலும் ஏ வேண்டுமென்று காயப்படுத்திய குற்றத்தை செய்கின்றார். எவருக்காவது அடிமட்டத்தால் அடிக்கும் போது வலிக்கும் என்பதை ஏ அறிந்திருப்பதால் அது குற்றமாகும். இச்சந்தர்ப்பத்தில் பி இற்கு வலிக்காது என ஏ நினைத்தாலும் அதனை ஏற்க முடியாது. ஏ காயப்படுத்தக்கூடிய குற்றத்தை செய்துள்ளார். பாரதூரமான காயத்தை ஏற்படுத்துதல். இது காயப்படுத்துவதை விட பாரிய குற்றமாகும். தண்டனை சட்ட கோவையில் பாரிய காயம் என பட்டியலிடப்பட்டுள்ள சந்தர்ப்பங்கள் மற்றும் காயங்கள் சில கீழே தரப்பட்டுள்ளன. ஒரு கண்ணில் பார்வை முற்றாக இல்லாது செய்தல். ஒரு செவியில் கேட்கும் திறனை முற்றாக இல்லாது செய்தல். தலை அல்லது முகத்தில் நிரந்தர சிதைவு ஏற்படல், எலும்பு முறிவு அல்லது பல் விழுதல். உதாரணமாக, பி திருநர் என்பதால் ஏ-ற்கு பி மீது வெறுப்பு. ஏ என்பவர் பியை மாடியிலிருந்து கீழே தள்ளிவிடுகிறார். அத்துடன் பி கீழே விழுத்ததால் தோள்பட்டையில் சீர்குலைவு ஏற்படுகின்றது. எனவே ஏ என்பவர் காயத்தை ஏற்படுத்துதல் மற்றும் கடுமையான காயத்தை ஏற்படுத்துதல் ஆகிய இரண்டு குற்றங்களையும் செய்துள்ளார். பாலியல் லஞ்சம். நபர் ஒருவர் தனது வேலையை செய்வதற்கோ அல்லது எந்த செயலையும் செய்யாமல் இருப்பதற்கோ அல்லது வேலை நியமனம், பதவி உயர்வு, இடம் மாற்றம், சம்பள அதிகரிப்பு அல்லது போனஸ் ஆகியவற்றை தருவதாக கூறி அதற்கு பதிலாக பாலுறவு அல்லது பாலுறவு உதவிகளை கோரினால் அல்லது ஏற்றுக்கொண்டால் லஞ்சம் கோரும் குற்றவாளியாகின்றார். உதாரணமாக, ஏ அரசு நிறுவனத்தில் பணிபுரிகின்றார். பி என்பவர் முதலாளி அல்லது உயர் பதவி வகிக்கும் ஒருவராக நினையுங்கள். ஏயின் வேலையை உறுதி செய்வதற்காக அல்லது பதவி உயர்வு வழங்க பாலுறவு சார்ந்த ஏதாவது ஒன்றை செய்யுமாறு பி கேட்கின்றார். அப்போது பி லஞ்சம் மற்றும் பாலியல் துன்புறுத்தல் போன்ற குற்றங்களை செய்யும் குற்றவாளியாவார். இந்த தகவல்கள் தொடர்பாக நீங்கள் மேலும் வாசித்து இலங்கை தண்டனை சட்ட கோவையில் குறிப்பிடப்பட்டுள்ள குற்றங்கள் தொடர்பாக அறிய விரும்பினால் தயவு செய்து எமது இணையதளமான equalground.org க்குள் பிரவேசித்து அங்குள்ள Is my workplace safe என்ற சிறு கையேட்டினை பாருங்கள்.